சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்றால் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுமா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளரானது செல்லுமா என்ற வழக்கு எப்பொழுது முடிவிற்கு வரும், அதற்கு முன்னால் சட்டசபை தேர்தலில் இரட்டை இலை சின்னம்தான் வேட்பாளருக்கு ஒதுக்கப்படுமா என்ற பல்வேறு கேள்விக்கு இப்பொழுது பதில் கிடைத்துவிட்டது என்றே கூறலாம். சி வி சண்முகம் அவர்கள் தரப்பினர்கள் கொடுத்த வாதத்தின் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிச்சயமாக பொதுச் செயலாளர் கிடையாது என்பதை உச்சநீதிமன்றம் கூறிய அறிவுறுத்தலின்படி ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் தேர்தல் ஆணைய அதிகாரியிடம் சமர்ப்பித்திருக்கிறார். மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவாக சி வி சண்முகம் அவர்கள் ஒரு அறிக்கை ஒன்றை தேர்தல் ஆணையத்திற்கு கொடுத்தார். அதில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களது மனுவை விசாரணை செய்யக்கூடாது, தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற கடிதத்தை கொடுத்தார். ஆனால் சி வி சண்முகம் அவர்களது கடிதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றளவும் ஓ பன்னீர்செல்வம் தான் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் என்பதை ஆதாரத்துடன் தேர்தல் ஆணையமும் வெளியிட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இரட்டை இலை சின்னம் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது கையெழுத்து இல்லாமல் யாருக்கும் பகிர்ந்தளிக்க முடியாது என்பதை தெள்ளத் தெளிவாக இதன் மூலமாகவே தெரிய வருகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிச்சயமாக சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை தழுவார் என்பதும் இதன் மூலம் உறுதி செய்யப்படுகிறது. சி வி சண்முகம் அவர்கள் ஒரே வார்த்தையில் கடிதத்தை முடித்துவிட்டார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களது கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பிய கடிதம் நிராகரிக்கப்பட்டது என்பதை தேர்தல் ஆணையமே வெளியிட்டிருக்கிறது. மேலும் சி வி சண்முகம் அவர்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் அனுப்ப வேண்டும். அந்த கடிதத்தில் அதிமுகவின் கொள்கைகள் மாற்றப்பட்டுள்ளதா, எந்த அளவிற்கு மாற்றப்பட்டிருக்கிறது, எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவி என்பது எந்த விதத்தில் அவர் பதவியை பெற்றுள்ளார், எந்த சட்டத்தை திருத்தி மாற்றியுள்ளார் என்ற அனைத்து விளக்கத்தையும் தேர்தல் ஆணையமானது கேட்டுள்ளது. இந்த பதில் கடிதம் அனுப்பப்பட்டால் அதில் உண்மைத்தன்மை இருந்தால் நிச்சயம் எடப்பாடியின் பதவி பறிக்கப்படும். அப்பொழுது துணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி என்று கேட்டால் அந்த பதவியையும் அவர் ராஜினாமா செய்துதான் பொதுச் செயலாளர் பதவி என்பதை கொண்டு வந்தார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் சாதாரண தொண்டனாகத்தான் வருவார் என்றும் அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இது சரியான முடிவா அல்லது அதிமுகவின் சிறந்த தலைவர் எடப்பாடியா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இல்லை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்தான் அதிமுகவின் உண்மையான விசுவாசி, அவர் கையில் இருந்தால்தான் அதிமுக வெற்றியடையுமா என்பதையும் மறக்க.